ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் மூன்று, போதனை எண் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று, போதனா நாள் இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஞாயிற்றுக்கிழமை. இட தேச பிரிவினை, கால பிரிவினை இந்த நனவவஸ்தையில் அகங்காரியில் கற்பிக்கப்பட்டு பழகி வந்தவைகள் என்று நன்கு கண்டறிந்து, இது வாசனையால் உண்டானது. மற்ற அவஸ்தைகளில், அதாவது கனா, சுளுத்தி, மனோராஜ்ய முதலியன நடக்கும்போது அங்கு இல்லை, நான் அகங்காரி அல்ல. இப்படி வாசனையால் மயங்கி கற்பனை செய்து வரும் அகங்காரிக்கு அந்நியனான சாட்சியே என்று திட.